இன்னைக்கு நம்ம Ben Samayalல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Pooranam Kolukattai. அதுக்காக நான் எடுத்துக்கிட்ட பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு பவுல்ல அரிசி மாவு எடுத்திருக்கேன், 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன், 1/2 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் கூட நான் ஒரு ஏலக்காவையும் திருவியில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மோல்டை நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பை நான் தண்ணியில அலசி எடுக்க போறேன். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி நான் cooker இல் ஆட் பண்ணிட்டேன். இது முங்குற அளவுக்கு நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நம்ம cooker ஐ க்ளோஸ் பண்ணிடலாம். வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ கொழுக்கட்டை செய்யறதுக்காக நம்ம மாவை ரெடி பண்ண போறோம். அதுக்காக நான் ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இது கூட நான் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவை இந்த பவுல்ல போட்டுடலாம். பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த தண்ணியை இந்த மாவு கூட நான் மிக்ஸ் பண்ண போறேன். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணணும். நமக்கு தேவையான தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கையை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. அதுக்காக நான் ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறம் இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ண போகிறோம். நெய் ஆட் பண்ணியாச்சு. பாருங்க, இது வார்ம் கன்சிஸ்டன்சில தான் இருக்கு, தொட்டு பார்க்க முடியுது. இப்போ நம்ம இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூரணை ரெடி பண்ணிடலாம். இதை ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பேனில் இந்த வெல்லத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். மெஷரிங் கப்பில் நான் 3/4 கப் வெல்லம் எடுத்தேன். அதனால நான் 3/4 கப் தண்ணி ஊற்றுறேன்.
இந்த வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சதும் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஆற நேரத்தில் நம்ம கடலை பருப்பு அவிஞ்சிருச்சான்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. பாருங்க, இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்க. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதை ஒரு ஸ்டெயினரில் வச்சு வடிச்சிடலாம். இப்போ நம்ம pooranam ரெடி பண்ண போறோம். அதுக்கு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த இந்த பாகை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த கடலை பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம திருகி வச்சிருக்கிற தேங்காவையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா திக்கா ஆகுற வரைக்கும் நல்லா கிண்டிட்டே வாங்க. இந்த பாகு கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் நம்ம நல்லா இதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட pooranam நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிருச்சு. இது அப்படியே நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். pooranam ரெடி ஆயிடுச்சு. மாவும் நல்லா ஊறிடுச்சு. நம்ம மோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த மோல்டு ஃபுல்லாக சுற்றி நான் என்ன பண்ணுறேன்னா எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணி எடுத்துக்கோங்க. மோல்டில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டீமரில் வச்சிட்டோம். இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டீமர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா பாருங்க, நம்மளோட பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you. God bless you.